அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். வாடகை ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. வீடு முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. தனித்தனியாக வந்துடும். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு வீடு கரெக்டாக இருக்கும். வீட்டோட லொக்கேஷன் மதுரை மகாத்மா காந்தி நகருக்கு பக்கத்தில் வரும். பெரியார்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்ரு வரும். தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில், எல்டிசி காலேஜுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு தள்ளி வரும். யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். லொக்கேஷன் மகாத்மா காந்தி நகர். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். வீடு ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்கும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வரும். கிழக்கு பார்த்த வாசல், முதல் மாடி வீடு. அட்வான்ஸ் நாற்பதாயிரரூவா வரும். பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே வந்துடும் வீடு. மெயின் ரோட்லேருந்து வீடு பக்கம்தான். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.